ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசிக்க தேனாம்பேட்டையில் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அந்தணர்கள் வந்திருந்தனர். வந்தவர்கள் மகானை வணங்கிய பின் தங்களுடைய பொதுவான மனவேதனையை வெளியிட்டனர். சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் பொதுவாக அந்தணர்களின் நெற்றியில் விபூதி, திருமண், தோளில் பூணல் ஆகியவற்றைக் கண்டால் சில நாஸ்திகர்கள் கேலி கிண்டல் செய்து கலாட்டாக்களில் இறங்கி விடுவதாகவும், அதனால் அந்த பகுதியில் பிராமணர்கள் கௌரவமாக நடமாட முடியவில்லை என்றும் தெரிவித்தனர். இதை பற்றி விரிவாக தெரிந்து கொண்ட மகான் அவர்களிடம் சொன்னது ஒரே விஷயம்தான். நீங்கள் தினமும் காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள், எல்லாமே சரியாகிவிடும் என்றார் மகான். உத்தரவுக்கு மறுப்பேது? அதே போல அவர்கள் இரண்டு மாதம் தொடர்ந்து ஜபம் செய்து முடிப்பதற்குள் அங்கிருந்த மகானிடம் நேரில் வந்து எல்லாமே சரியானதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம் சொன்னார், நீங்கள் எல்லாம் ஸ்ரீ காயத்ரி மந்திரத்தை விட்டதால் வந்த கோளாறு என்று சொல்லிய பின் மந்திரத்தின் சக்தி அளவிட முடியாதது. மகா பெரியவாளின் அருள்வாக்கு இரண்டல்ல என்றிருக்க ஒரு மாடு கண்ணாடியில் தன்னை பார்த்துவிட்டு இன்னொரு மாடு இருப்பதாக நினைத்து அதை முட்டப்போகிறது. ஒரு மனிதன் தன் பிரதிபிம்பத்தை பார்க்கிறான், இன்னொரு மனிதன் இருக்கிறான் என்று அவன் நினைக்கின்றானா? இரண்டும் ஒரே பொருள் என்று அவனுக்கு தெரிந்து சாந்தமாக இருக்கின்றான். இப்படியாக நாம் பார்க்கின்ற அனைத்துமே ஒன்றுதான். இரண்டாவது என்று எண்ணினால் ஆசை வரும். ஆசை வருவதனால் கோபம் வருகிறது. கோபம் வருவதால் பாபங்களை செய்கின்றோம். அதனால் ஜன்மம் உண்டாகிறது. எல்லாம் ஒன்று என்ற ஞானம் நமக்கு வந்துவிட்டால் ஆசை, கோபம், பாபம், காரியம், ஜனனம், துன்பம் எதுவும் கிடையாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.